హాయ్ ఫ్రెండ్స్ ఈరోజు వంద ప్లేట్ల రైస్ డొనేట్ చేయడానికి ఎంఎన్జి హాస్పిటల్ కడికి తీసుకెళ్తున్న ఫ్రెండ్స్ వైట్ రైస్ పప్పు సాంబారు మజ్జిగ ఇక్కడ గేటు లోపల ఇద్దామనుకుంటే సెక్యూరిటీ గారు వద్దన్నారు వాళ్ళ ప్రాబ్లమ్స్ వాళ్ళకు ఉంటాయి కాబట్టి గేటు బయట నుండి ఫుడ్ డొనేట్ చేస్తున్నాను ఫ్రెండ్స్ దిగంబర దిగంబర శ్రీపాద వల్లవ దిగంబర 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 திம்பரா சிப வல்லவதி திம்பரா ஐதது ஜித்தன திம்பரா திம்பராசி பத வல்லவதி ஐதது ஜித்தன திம்பர ஜெய குரு தத்தா ஸ்ரீ குரு தத்த ஜய குரு தத்தா சரி குரு தத்த ஜய குரு தத்தி குரு தத்திபரா திங்கரா ஸ்ரீபத வல்லவதிபரா திங்கம்பரா திங்க ஐததி சித்தன திங்கம்பர திங்கம்பரா திம்பரா ஸ்ரீபதவல்லவ திங்கம்பரா திம்பரா ஐததி சித்தன திங்க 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 சரி பத வல்லவதிபரா திங்கரா திங்க ஐத சித்தன திங்க திங்கரா சரி பத வல்லவ திங்கம்பரா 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 அவது சித்தன திங்க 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 சி பத வல்லவ திங்கரா ஜெய குரு தத்தா ஸ்ரீ குரு தத்தா ஜெய குரு தத்தா ஸ்ரீ குரு தத்த ஜெய குரு